ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் ஆபதாமப ஹர்த்தாரம் தாத்தாரம் சர்வ சம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம் நமாம்யகம் நமக்கு வருகிற ஆபத்துகளை அழித்து காப்பாற்றுபவரும் எல்லா செல்வங்களையும் அருள்பவரும் உலக மக்களை ஆகிய ஸ்ரீராமரை மீண்டும் மீண்டும் வணங்குகிறேன் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் என்ன குழந்தைங்களா போன பகுதியில் அளவற்ற சக்தி கொண்ட வாலிய ராமர் எப்படி வதம் பண்ணுவாரு அதுக்கான ஆற்றல் அவருக்கு உண்மையிலேயே இருக்கான்னு தனக்கு இருக்கிற சந்தேகத்தை சுக்ரீவன் ராமர் கிட்ட தயங்கி தயங்கி சொன்னத பார்த்தோம் இல்லையா அப்போ ராமர் சுக்ரீவா நான் என்ன செஞ்சு காட்டினா உனக்கு என்னோட சக்தி மேல நம்பிக்கை வரும்னு சொல்லு அப்படின்னு கேட்டாரு அப்போ சுக்ரீவன் செத்துப்போன துந்துபியோட எரும உடம்போட எலும்பு கூடு உடஞ்சு தரையில கிடந்த இடத்துக்கு ராமரை கூட்டிட்டு போறான் அதுக்கு கொஞ்சம் பக்கத்துலயே நிறைய சாலா மரங்கள் ஓங்கி வளர்ந்திருந்தது குழந்தைங்களா சாலா பிரம்மாண்டமான ஒரு வகை காட்டு மரம் தமிழ்ல குங்கிலிய மரம்னு சொல்லுவாங்க அதோட தண்டு பாகம் கிட்டத்தட்ட ஆறு அடி அகலத்துக்கும் மேலே இருக்கும் மரத்தோட உயரமும் நூற்றி முப்பது அடிக்கு மேலே இருக்கும் அந்த மரத்தோட தண்டு ரொம்பவே அழுத்தமாகவும் உறுதியாவும் இருக்கும் சுக்ரீவன் லக்ஷ்மணன் கிட்ட சொன்னா அதோ பாத்தியா அந்த உடஞ்ச எலும்பு கூட்ட எவ்வளோ பெருசா இருக்கு அதுதான் வாலி தூக்கி போட்ட துந்துபியோட எலும்பு கூடு இந்த சாலா மரங்களை பாரு வரிசையா ஏழு மரங்கள் இருக்கு இல்லையா வாலி தன்னோட பலத்தை கொண்டு இந்த ஒவ்வொரு மரத்தையும் அடுத்தடுத்து பிடிச்சு உலுக்கி இந்த மரங்களில் ஒத்த இலை இல்லாத மாதிரி செய்வான் நீங்க மட்டும் உங்க காலால துந்துபியோட எலும்பு கூட உதச்சி சுமாரா ஒரு ஐநூறு அடி தூரம் தள்ளி விழ வச்சுடுங்க பார்க்கலாம் உங்கள் இருந்து ஒரு அம்பை விட்டு ஒரே ஒரு சாலாமரத்தோட தண்டு பகுதியை முழுசா தொலைச்சிட்டு போற மாதிரி செஞ்சு காட்டுங்க பார்க்கலாம் அப்படி செஞ்சிட்டிங்கன்னா உங்களால வாலிய கொல்ல முடியும்னு நான் நம்புவேன் அப்படின்னா அப்ப ராமர் என்ன பண்ணார் தெரியுமா அந்த எலும்பு கூட்டுக்கு பக்கத்துல போய் நின்னு தன்னோட கால் கட்ட வரலை மட்டும் உபயோகிச்சு அதை நெம்பி விட்டார் அவ்வளோதான் அந்த எலும்பு கூடு ஜிவ் ஆகாசத்தில் எழும்பி பத்து யோஜனை தூரம் போய் விழுந்துச்சு ராமர் காலை கூட இல்ல ஆனாலும் சுக்ரீவனுக்கு இன்னும் நம்பிக்கை வரல ராமா என் அண்ணன் இந்த துந்துபியோட ரொம்ப நேரம் போர் செஞ்சு தளர்ந்திருந்தான் ஆனாலும் அவன் துந்துபி அடிச்சு கொன்னு போட்டு புடிச்சு தூரக்க வீசி எரிஞ்சான் அப்போ அந்த பெரிய எரும உடம்புல எலும்போட கூட தசையும் கொழுப்பும் ரத்தமும்லாம் இருந்தது அப்போ இந்த காஞ்சி போன எலும்பு கூட்ட விட அது எவ்வளவு கணம் ஜாஸ்தியாக இருந்திருக்கும் இப்போ நீ நல்ல சக்தியோடு இருக்க அதனால் எடை குறைவான எலும்பு கோட்டை இப்படி உன்னால் வீசி தூக்கி போட முடிஞ்சிருக்கு அதனால் நீ நான் சொன்ன மாதிரி ஒரு சாலா மரத்தை தொலைச்சிட்டு போகிற மாதிரி அம்பை விட்டு காட்டு பார்க்கலாம் அப்படின்னா ராமரும் தாம் வெளில அம்பை பூட்டி நாண காது வரைக்கும் இழுத்து சொல்லுங்க அதை விட்டாரா அந்த அம்பு மின்னல் மாதிரி பாஞ்சு ஒரு சாலா மரத்தை தொலைச்சிட்டு வெளியில் வந்தது அதோட நிற்கலை அடுத்தது அடுத்ததுன்னு அங்கே இருந்த இன்னும் ஆறு சாலாமரத்தோட மரத்தோட தண்டுகளை வரிசையாக தொலைச்சிக்கிட்டே போய் வெளியில் வந்து பொத்துன்னு பூமியில் விழுந்துச்சு அப்புறம் அந்த அம்பு ஜிவ்னு எழும்பி திரும்ப பறந்து வந்து ராமரோட அம்பரா வந்து சேர்ந்துடுச்சு குழந்தைங்களா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா விஸ்வாமித்ர முனிவர் தன் யாகத்தை காக்கிறதுக்காக ராமலக்ஷ்மணர்களை கூட்டிக்கிட்டு போன போது ராமர் தாடகையும் வதம் பண்ணது ஞாபகம் இருக்கா வதம் பண்ணதும் ராமருக்கு என்ன பரிசு கொடுத்தாரு ம் ஆ கரெக்ட் சரியான பதில் மந்திர சக்தி வாய்ந்த எத்தனையோ அஸ்திரங்களை பரிசா கொடுத்தாரு அப்படி கிடைச்ச ஒரு சக்தி வாய்ந்த அஸ்திரத்தை விட்டு தான் ராமர் அந்த ஏழு சாலா மரங்களையும் தொலைச்சு காட்டினார் அதை பார்த்ததும் சுக்ரீவன் அப்படியே ஆச்சரியம் தாங்க முடியாம ஆனு வாய்புழந்து பார்த்து அதிசயப்பட்டு போனான் ராமா இது அற்புதம் உன்னோட இந்த வில்லாற்றல வச்சுக்கிட்டு நீ இந்திரனையே ஜெயிச்சுட முடியும் வாலியை கொல்றது பெரிய விஷயமே இல்லைன்னு இப்ப தோணுது ராமா நாம இன்னிக்கே கிஷ்கிந்தைக்கு போலாம் நீ இன்னிக்கே வாலிய கொன்னு போட்டுடலாம் அப்படின்னு படபடன்னு சொன்னான் ராமர் அவனை அணைச்சிக்கிட்டாரு சுக்ரீவா அப்படியே செஞ்சுடலாம் கிளம்பு நாம போகலாம் நீ அங்க போய் வாலிய சண்டைக்கு கூப்பிடு அப்புறம் மத்தத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு உடனே மூணு பேரும் அங்கேருந்து கிளம்பி கிஷ்கிந்தைக்கு போனாங்க சுக்ரீவன் வாலியோட மற்போர் பண்றதுக்கு தயாரா தன்னோட இடுப்பு துணிய நல்லா இறுக்கி முடிஞ்சுக்கிட்டு ஏ வாலி வா உன்னோட போர் புரிய இதோ சுக்ரீவன் வந்திருக்கேன் அப்படின்னு பெரிய குரல்ல கூப்பாடு போட்டான் அது இடி இடிக்கிற மாதிரி இருந்துச்சு அத கேட்ட உடனே வாலி பயங்கர கோவத்தோட தன்னோட அரண்மனையில இருந்து வெளியில வந்தான் நேரா சுக்ரீவன் கிட்ட போனான் ரெண்டு பேருக்கும் நடுவுல பயங்கரமான ஒரு குஸ்தி சண்டை ஆரம்பிச்சிடுச்சு ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் முட்டியால குத்துனாங்க உள்ளங்கையால அடிச்சுக்கிட்டாங்க கட்டி பிடிச்சி உருண்டு புரண்டு சண்டை போட்டாங்க ராமர் தூரத்துல இருந்து அதை பார்த்துக்கிட்டே நின்னார் அவருக்கு ஒரு பயங்கரமான குழப்பம் வந்துடுச்சு என்ன காரணம் தெரியுமா ரெண்டு பேரும் பாக்க அச்சு அசல் ஒரே மாதிரி இருந்தாங்க ராமர் வில்லில் அம்பை பூட்டி தயாராக இருந்தாலும் அவரால அம்பை விட முடியல யார் வாலின்னு புரிபடாம அம்பை விட்டு ஒருவேளை அது தாக்கிடுச்சுன்னா அதனால் அவர் குழம்பிக்கிட்டே நின்னார் பாவம் சுக்ரீவன் அவனால வாலி அடிக்கிற அடிய தாங்கவே முடியல ராமர் எங்க மறைஞ்சு நின்றுட்டு அம்ப விட போறாருன்னு கண்ணுக்கு தெரியவே இல்ல சரி இதுக்கு மேல பொறுத்தா வாலி தன்னை கொன்னே போட்டுடுவான்னு நினைச்சு வாலியோட பிடியிலிருந்து தப்பிச்சு ஒரே ஓட்டமா ஓடி ருஷியமுக பர்வதத்துக்கு வந்துட்டான் ராமருக்கு ரொம்பவே தர்ம சங்கடம் ஆயிடுச்சு அவரும் லக்ஷ்மணனுமா ஓட்டமும் நடையுமா மலைக்கு வந்து சேரும்போது சுக்ரீவன் கோவத்துலயும் வலியிலையும் துடிச்சிட்டு இருந்தான் அவன் உடம்புல எங்கேயும் ரத்தம் ஒழுகிட்டு இருந்துச்சு ராமனை பார்த்ததும் இப்படி பண்ணிட்டே ராமா நீ சொன்னதை நம்பித்தானே நான் வாலிக்கிட்ட சண்டைக்கு போனேன் அவன் என்ன என்ன அடி அடிச்சிருக்கான்னு பார்த்தல ஏன் இப்படி பண்ண ராமா ஏன் ராமர் சின்ன குரல்ல மன்னிப்பு கேட்குற விதமா சொன்னாரு அது வந்து சுக்ரீவா என்ன ஆச்சுன்னா நீங்க அண்ணன் தம்பிங்க உருண்டு புரண்டு சண்டை போடும்போது ரெண்டு பேரும் அச்சு அசலா பார்க்க ஒரே மாதிரி இருந்தீங்களா அதனால எனக்கு எது நீ எது வாலின்னு குழப்பமாயிடுச்சு அதான் அம்ப விடாம நிறுத்திட்டேன் சரி போகட்டும் எனக்கு உன்னை தனியா அடையாளம் தெரிஞ்சுக்க ஏதாவது பண்ணனும் லக்ஷ்மணா ஒன்று பண்ணு அதோ அந்த கஜ புஷ்ப கொடி அழகா பூத்துருக்கு பாரு அதை எடுத்துட்டு வா அத ஒரு மாலையாக்கி சுக்ரீவன் கழுத்துல போட்டுடு அந்த அடையாளம் போதும் எனக்கு வாலியை சரியா குறி வச்சு அடிச்சுடுவேன் அப்படின்னாரு லக்ஷ்மணனும் அத பண்ண சரி சுக்ரீவா இப்போ புறப்படு நம்ம திரும்ப கிஷ்கிந்தைக்கு போலாம் நீ திரும்ப வாலியை சண்டைக்கு கூப்பிடு இந்த தடவை நான் வாலிய கொன்னே தீருவேன் அப்படின்னாரு ராமர் சுக்ரீவனும் மனசு சமாதானமாயி அந்த மாலையை கழுத்துல மாட்டிக்கிட்டு கிளம்புறான் திரும்ப எல்லாரும் கிஷ்கிந்தைக்கு போறாங்க சுக்ரீவன் முன்னாடி பண்ண மாதிரியே பெரிய குரல் எடுத்து வாலிய சண்டைக்கு இழுக்கிறான் வாலிக்கு வந்துச்சு பாருங்க ஒரு கோவம் இப்போ தானே இந்த சுக்ரீவனை அடிச்சு துரத்துனேன் என்ன தைரியத்துல அவன் திரும்ப வரான் இந்த தடவை அவனை கொல்லாம விடமாட்டேன் அப்படின்னு கருவிக்கிட்டே கிளம்பினான் அப்போ அவனோட மனைவி தாரை அவனை தடுக்கிறான் நாதா அவசரப்படாதீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க இப்போ சாயங்கால நேரம் ஆயிடுச்சு இந்த ராத்திரி முடியட்டும் காலையில எழுந்து அவன் கூட சண்டை போடுங்க நீங்க அவனை அடிச்ச துரத்தியும் அவன் தைரியமா மறுபடியும் சண்டைக்கு வரான்னா இதுக்கு பின்னாடி ஏதோ நடக்குதுன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு அவனால உண்டிக்கு உண்டி உங்க கூட போரிட்டு ஜெயிக்கவே முடியாது அவனுக்கு புதுசா ஏதோ பக்கபலம் கிடைச்சிருக்கு நான் சொல்றத கேளுங்க நம்ம புள்ள அங்கதன் எனக்கு ஒரு செய்தி சொன்னான் அவனுக்கு ஒற்றர்கள் ஒரு தகவல் சொன்னாங்களாம் இக்ஷ்வாக்கு குலத்து ராஜகுமாரர்களான ராமரும் லக்ஷ்மணனும் வந்து சுக்ரீவனை சந்திச்சு அவன் கூட நட்பா இருக்காங்களாம் அந்த ராமன் வில்வித்தையில தேர்ந்த மகா சாலியான் அவன் நல்லவங்களுக்கு நல்லவன் பொல்லாதவங்களுக்கு பொல்லாதவனா துன்பப்படுறவங்க அவனை சரணடைஞ்சிட்டா போதும் அவங்களுக்கு ஆதரவா அவன் நின்னு என்ன வேணும்னாலும் செய்வானான் அப்படின்னு சொன்ன தாரை தொடர்ந்து நாதா எனக்கு என்ன தோணுதுன்னா சுக்ரீவனுக்கு துணையா வந்திருக்கிற ராமனை நாம பகச்சிக்க வேண்டாம் தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க சுக்ரீவனை மன்னிச்சு அவனை ஏத்துக்கோங்க அவனுக்கு இளவரசு பட்டம் சூட்டிடுங்க சுக்ரீவனோடையும் ராமரோடையும் நாம சண்டையெல்லாம் வச்சுக்க வேண்டாம் அதான் எல்லாருக்கும் நல்லது அப்படின்னு புத்தி சொன்னான் ஆனால் வாலி அவ சொல்றத கேக்கவே இல்ல ஏதோ பாரு தாரா எப்போ என் தம்பி எனக்கு எதிரி ஆயிட்டானோ எப்போ அவன் என்னோடையே போரிட தயாராயிட்டானோ அப்போ அவனை உசுரோட விடக்கூடாது அந்த சின்ன பைய எப்படி கத்தினான் பாத்தியா அவனை சும்மா விடலாமா அதோட ராமன் நீ சொல்றபடி கௌரவமான பெரிய ஆளா இருந்தா அவனுக்கு கண்டிப்பா தர்மம் எதுன்னு தெரிஞ்சிருக்கும் அவனால பாவக்காரியம் எதுவும் பண்ண முடியாது சரி நீ உள்ள போ ஒரு மனைவியா நீ எனக்கு சொல்ல வேண்டியத சொல்லிட்ட நான் அந்த சுக்ரீவனோட கதைய முடிச்சிட்டு சீக்கிரமே திரும்பி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாலி இந்திரன் தந்த தன்னோட தங்க சங்கிலியை கழுத்துல எடுத்து மாட்டிக்கிட்டு வெளியில வந்தான் வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் நடுவுல பழையபடி பயங்கரமான ஒரு சண்டை ஆரம்பிச்சது கைகளால குத்தியும் நகங்களால கீறியும் உதச்சும் பாறைகளால தாக்கியும் சண்டை போடுறாங்க மரங்கள வேரோட புடுங்கி ஒருத்தர் மேல ஒருத்தர் அடிச்சு தாக்கிக்கிறாங்க சுக்ரீவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பலவீனமாக ஆரம்பிச்சுது ராமர் எங்க இருக்காரு ஏன் இன்னும் ஒன்னும் பண்ணலன்னு அங்கேயும் இங்கேயுமா அவன் கண்ணு தேடுது சுக்ரீவன் தன்னத்தான் தேடுறான்னு தெரிஞ்சதும் ராமர் பாம்போட விஷப்பல்ல மாதிரி கூர்மையான ஒரு அம்ப தன்னோட வில்ல தொடுத்து சரக்குன்னு வாலிய குறிப்பாத்து விட்டாரு அந்த அம்பு மின்னல் வேகத்துல பாஞ்சு நேரா வாலியோட மார்புல போய் சொருகிடுச்சு அவ்வளவுதான் வாலி அந்த தாக்குதல தாங்க முடியாம துப்புன்னு பூமியில விழுந்துட்டான் வாலி மண்ணில் விழுந்தாலும் அவனோட தேஜஸ் மங்கல உசர் உடனே போயிடல அவனோட கம்பீரமும் குறையல அவன் கழுத்துல அந்த தங்கச்சங்கிலி சங்கிலி பழத்துச்சு கீழே விழுந்து கிடக்குற வாலிய நோக்கி ராமர் நடந்து வராரு கூடவே லக்ஷ்மணனும் வரான் கிட்ட வந்ததும் ராமர் அந்த மகாவீரன மரியாதையோட பாக்குறாரு வாலி ராமலக்ஷ்மணர்களை ஏறிட்டு பாக்குறான் பேச்சில் மரியாதையோ கம்பீரமோ குறையாம ஆனால் ஒரு வித ராமர் கிட்ட அவன் கேட்குறான் பார்க்க அழகா இருக்கிற அந்த ராஜகுமார நீதானா நான் என் தம்பியோட போர் இருக்கும்போது உனக்கு எதிரி இல்லாத என் மேலே நீ அம்ப விட்டு அடித்து எனக்கு மரண தண்டனை தந்து எதை சாதிச்சேன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா ராமா உன்னை பற்றி எவ்வளவோ பெருசாக பலதும் கேள்விப்பட்டேனே ராமன் பெரிய குடியில் பிறந்தவன் தர்ம நியாயம் தெரிஞ்சவன் கொடுத்த வாக்கை காப்பாற்றுறவன் சத்திய சந்தன் அதர்மம் செய்கிறவங்களை தண்டிக்கிறவன் போர்க்கலையில் பராக்கிரமம் மிகுந்த ஒரு ராஜகுமாரன் அது இதுன்னு கேள்விப்பட்டேன் என் மனைவி தாரா சொன்ன நீ சுக்ரீவனுக்கு நண்பனாக இருக்கேன்னு தெரிஞ்சும் நான் சண்டைக்கு வந்தேன் ஆனால் நீ இவ்வளவு கேவலமாக நடந்துக்கிற ஒரு ஆசாமியாக இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல என் கண்ணுக்கு தெரியாமல் மறைவாக நின்றுக்கிட்டு அப்படி தான் என்னை தாக்கினேன் நான் சுக்ரீவன் கூட போரிடற கவனத்தில் இருக்கிறப்போ நீ என் மேலே அம்பு விட்டுருக்க சே அப்படின்னு ராமரை வார்த்தையாலேயே சாடினா வாலி அவன் அதோட நிறுத்தலை நீ இப்படி ஒரு மனசாட்சியே இல்லாத ஆசாமியா பெரிய தர்மவான்கிற போர்வைக்குள்ளே ஒழிஞ்சிக்கிட்டுருக்கிற அயோக்கியனாக இருக்க எப்பேற்பட்ட பாவினி ஏ ராமா சொல் நான் என்ன தப்பு பண்ணினேன் உன்னோட நாட்டுக்குள்ளேயோ நகரத்துக்குள்ளேயோ பூந்து தப்பான காரியம் ஏதாவது பண்ணினேன்னா உன்னை வம்புக்கு இழுத்து சீண்டினேனா நான் காட்டில் பழங்களை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு வானரை உனக்கும் எனக்கும் என்ன பகை எதுக்காக என்னை அம்பால் அடித்து விழுத்தினேன் ஒரு க்ஷத்ரியன் செய்கிற காரியத்தையாக நீ செஞ்சிருக்க அப்படின்னு கேள்வி மேல கேள்வி கேட்டான் வாலி என்ன குழந்தைங்களா வாலி கேட்குற கேள்விகள்லாம் நியாயம் இருக்கா வாலியும் சுக்ரீவனும் சண்டை போட்டப்போ ராமர் மறைஞ்சு நின்னு அவன் மேல அம்பு விட்டது சரியா உங்களுக்கு என்ன தோணுது நீங்க என்ன நினைக்கிறீங்க இத பத்தி உங்க அம்மா அப்பா கிட்ட போய் பேசுறீங்களா சபாஷ் வாலி நறுக்கு நறுக்குன்னு இப்படி கேட்ட கேள்விகளுக்கு ராமர் என்ன பதில் சொன்னாருன்னு நாம அடுத்த பகுதியில பார்க்கலாம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு இருங்க